அவங்க மனசுல ஒரு பறவை இருக்கும், ஒரு வானம் இருக்கும். அந்த பறவை அந்த வானத்துல அவங்க சாகிறதுக்குள்ளயாச்சும் பறக்கணும் இல்லையா?
காதுல ஏதோ பறவை சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
அப்படி பறக்கிற கதை தான் இந்த காயல். இப்படிக்கு அன்புடன் தேன்மொழி.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆன ஒரு படம் GrassRootFilmCompany. Yes, GrassRootFilmCompany வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல உதயம் என்ஹெச் ஃபோர் அப்படிங்கிற படத்துலேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பொறியாளன், காக்கா முட்டை, விசாரணை, கொடி, அண்ணனுக்கு ஜெய், வட சென்னை, மிக மிக அவசரம், பா பாரம், சங்க தலைவன், அப்புறம் பேட்டைக்காளி, விடுதலை பார்ட் ஒன்று, கருடன், விடுதலை பார்ட் டூ, இப்போ badgirl. badgirl அப்படிங்கிற படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ badgirl வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பின ஒரு படம். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னாங்க, அந்த படம் வந்து இல்லை இல்லை அது மாதிரி தப்பாக சொல்லக்கூடாதுன்னாங்க, ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்கன்னு பெண்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து போச்சு. அந்த மாதிரி டைமில் Vetrimaaran சார் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கு மேலே நான் ப்ரொடியூஸே பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் என் ப்ரொடக்ஷன் கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறேன், கிராஸ் ரூட் அதை நான் வந்து வேரோட கிள்ளி எறிஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதுவே எல்லாருக்கும் ஒரு வருத்தமாக இருந்தது. ஏன்னா ஒரு நல்ல ஒரு இயக்குனர், அவர் வந்து படம் வந்து நிறைய இந்த மாதிரி படங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தார். அது ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆனதுனால நிறைய பேர் இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த இது மாதிரி ஒரு விஷயம் நடந்து போச்சு. அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி மூடுறேன்ட்டார். இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து வர்ஷா பரத் அப்படிங்கிறவங்க தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய மெயின் லீட் கேரக்டர் பண்ணது Anjali Sivaraman. அண்ட் இந்த படத்தில் அஞ்சலி சிவராமனுக்கு அம்மா கேரக்டரில் பண்ணியிருக்கிறது பழைய பானுப்ரியா, அவங்களுடைய தங்கச்சின்னு நினைக்கிறேன், நிஷாந்தி. அவங்க தான் இப்போ பேர் கொஞ்சம் லைட்டாக மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு இது சாந்தி பிரியா ஆஸ் சுந்தரி. ஓகே, அவங்க தான் வந்து ரம்யாவுடைய மதரா, அதாவது இந்த படத்துடைய ஹீரோயின், பேட் கேர்ளுடைய ஹீரோயின் அவங்க தான் வந்து Anjali Sivaraman, அவங்களுடைய அம்மாவாக பண்ணியிருக்காங்க. அவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மா பொண்ணு, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் என்ன மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிறது கதையில் வந்து அங்கங்கே வந்துட்டு இருக்குது. அண்ட் இந்த படத்தில் நோன் கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சரண்யா ரவிச்சந்திரன் ஒரு ஒரு சில படங்கள்ல நிறைய பண்ணியிருக்கிறாங்க, அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீராம் வந்து அப்பா கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு, அவர் அப்பப்போ தான் வந்து போகிறாரு. இந்த மாதிரி வந்து நோன் கேரக்டர்ஸ் இவ்வளோ தான் இருக்குது இந்த படத்தில். மற்றபடி எல்லாருமே வந்து புதுமுகங்கள் அவங்க எல்லாருமே பண்ணியிருக்கிறது. ஏன்னா அந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட், ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக ஒரு நைன்த்து டென்த்து படிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து அப்படியே கதை வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய முப்பது முப்பத்தி ரெண்டாவது வயசு வரைக்கும் போகுது. ஸோ அந்த நைன்த் டென்த்து படிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து அந்த பொண்ணு வந்து ஒரு டீன் ஏஜில் இருக்கும்போது அந்த டீனில் அந்த பொண்ணு வந்து எப்படி வந்து பசங்களை பார்க்குறா, எப்படி பசங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறா அப்படிங்கிறது, அந்த கோ எஜுகேஷன், அங்கே இருக்கக்கூடிய அந்த பொண்ணுங்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்க, பசங்க எப்படி பேசிக்கிறாங்க, அண்ட் எப்படி அவங்க டூர் போகிறாங்க, ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இன்ஃபாக்சுவேஷனு, ஒரு க்ரஷ்ஷு, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் படத்தில் வந்து ஸ்கூல் ஏஜில் காமிச்சாங்க. அப்புறம் காலேஜ் படிக்கும்போது அங்கே இருக்கிற பசங்க அந்த அடுத்த லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி, காலேஜ் படிக்கும்போது எப்படி வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது, அந்த அவங்களுக்கு என்ன லவ் அஃபேர் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலைக்கு போனதுக்கப்புறம், ஸோ இதில் மூணு ஸ்டேஜாக பிரிக்கலாம், ஸ்கூலு, காலேஜ், வேலைக்கு போனதுன்னு. ஸோ வேலைக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஒரு கல்ச்சர் எல்லாரும் சொல்கிறாங்க லிவிங் டுகெதர் அப்படிங்கிற அந்த லிவிங் டுகெதரில் இருக்கிறது. அதுக்கப்புறம் ஓப்பன் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு ரீசெண்டாக கூட நான் ஒரு மீடியாவில் ஒரு இது பார்த்தேன். அது என்ன ஓப்பன் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா, நம்ம ரெண்டு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், ஆனால் நீ யார் கூட வேணாலும் போகலாம், நான் கேள்வி கேட்க மாட்டேன், நான் யார் கூட வேணாலும் போகலாம், நீ கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னாங்க. இது என்ன ஸ்ட்ரக்சர்னே தெரியல, ஆனால் அது ஒரு கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா badgirl படத்தை அப்படி என்ன எல்லாரும் வந்து எதிர்த்தாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. சரி, இந்த படத்தில் அப்படி என்ன இருக்கும், எல்லாரும் எதிர்க்கிறாங்களே இந்த படத்தை, இந்த படத்தினால வந்து போதுங்க நான் இனிமேல் ப்ரொடியூஸே பண்ண மாட்டேன்னு Vetrimaaran சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுனால நான் அந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சப்ப அந்த படத்தில் ஆக்சுவலாக என்னென்னா டைட்டில், சில விஷயங்கள் சில நேரத்தில் வந்து டைட்டில் வந்து it's a very important thing. ஒரு படத்தோட டைட்டில் என்ன மாதிரி வைக்கிறோம் அப்படிங்கிறது. ஸோ badgirlங்கிற அந்த டைட்டில் வச்சதுனால எல்லாரும் வந்து ஒரு பெண்ணை தப்பாக சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் வந்துருச்சு. அண்ட் நிறைய சமூக பிரச்சனைகள், இது இவங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இந்த படத்தில் வந்து அவங்கள தப்பாக காமிக்கிறாங்க, தப்பாக சித்தரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த படம் வந்து இந்த பர்டிகுலர் சமூகம் அந்த பர்டிகுலர் சமூகம்னு கிடையாது. த டீனேஜ் ஆஃப் கேர்ள்ஸ், அதாவது வந்து ஒரு தேர்ட்டீன், அதான் டீன் அப்படின்னு சொல்கிறதுனால thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, அந்த ஒரு ஏழு வருஷம் அந்த டீனேஜ் ஆஃப் கேர்ள்ஸில் அவங்க என்ன மாதிரியான மைண்ட் செட் வச்சுருக்காங்க, என்ன மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா the next ஜென்ரேஷனில் வந்து தனக்காக வந்து அந்த அப்பா அம்மா சொல்கிறத கேட்கணும், அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறத விட எல்லாம் தான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிடுச்சு, அவங்க தெரிஞ்சு அவங்களுக்கு எல்லாமே தெரியுது. அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அந்த பொண்ணு வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பையனை பார்க்குறா, அந்த பையன் வந்து பேசணும்னு நினைக்கிறா. அப்பா அவங்க அம்மா அப்பாலாம் வழக்கம் போல அந்த ஸ்கூலு பிரின்சிபல் அந்த மாதிரி சொல்லி அந்த இது வந்து கொஞ்சம் டிசாஸ்டராக முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அந்த பையன் விட்டு போயிடுறான். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த அடுத்தது காலேஜ் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது ஒரு பையன் வந்து அவனை வந்து அந்த பொண்ணை வந்து டிச் பண்ணிட்டு போயிடுறான். ஸோ இதில் வந்து எந்த இடத்துலையுமே இந்த பொண்ணு தப்புங்கிற மாதிரி எனக்கு தெரியல. அது பெண்களை வந்து அந்த அவ்வளோ சீக்கிரமாக தப்புன்னு சொல்லக்கூடாது. அதுதான் நான் சொல்லுவேன். எந்த ஒரு பொண்ணையுமே வந்து பார்த்தோன்னே ரொம்ப நல்ல பொண்ணு இல்லை அப்படி சொல்லவே கூடாது. அது அந்த படத்தில் ரொம்ப கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு அந்த மாதிரி தப்பாக தெரியல. அந்த பொண்ணு வந்து சின்ன வயசுலேருந்து அவளுக்கு வரக்கூடிய கனவுலலாம் என்ன சொல்ல வரா அப்படின்னா, யாரோ நம்மளை வந்து ஒரு கேர் பண்ணிக்கிற மாதிரி, நம்ம நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை, நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையன், அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பு, அப்படிதான் அந்த பொண்ணு ஃபீல் பண்ணுறான். இந்த படத்தை நான் பார்க்கும்போது இல்லை, என்னுடைய முன்னாடி ரோலை நிறையா வந்து டீன் கேர்ள்ஸ் உட்காந்துருந்தாங்க. அதாவது காலேஜ் படிச்சுட்டு இப்போ வேலைக்கு போயிட்டு அந்த மாதிரி கேர்ள்ஸ். அதில் ஒரு பொண்ணு வந்து அழுதுருச்சு படம் பார்க்கும்போது, oh this happen to me அப்படின்னுச்சு. அப்போது நான் யோசித்தேன், ஓகே ஒரு ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குன்னா அது அண்ணா கிட்ட சொல்லுமா, அக்கா கிட்ட சொல்லுமா, அம்மா கிட்ட சொல்லுமா? அந்த பொண்ணுக்கு மனசில் என்ன இருக்கும், அந்த பொண்ணு மனசில் என்ன ஃபீல் பண்ணுறா, இது எதுவுமே நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிறதே கிடையாது வீட்டில். ஸோ நம்ம வந்து பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், கரெக்டாக இருமா, அதெல்லாம் நீ போகக்கூடாது, இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுல தான் இருக்குமே தவிர, அது வந்து ஒரு இன்னும் சொல்லப்போனால் என்னப்பா நீ அந்த காலத்தில் இருக்கேன்னு வாங்களா அந்த மாதிரி. ஏன்னா இப்போல்லாம் வந்து நிறைய படிக்கிறாங்க, தேர் ஈக்குவல், நல்லா படிக்கிறாங்க, நல்லா வேலை பார்க்குறாங்க, அவங்களால வந்து தனியாக ஒரு விஷயத்தை செய்ய முடியுது. அந்த மாதிரி டைம்ல ஒரு கேர்ள்ஸுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கணும், நம் நம் நாம வந்து அவங்கள நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த படத்தில் சொல்ல வந்த ஒரு விஷயம். ஏன்னா அந்த பொண்ணு பொறுத்த வரைக்கும் அவள் எங்கேயுமே வந்து அவள் தப்பாக இது பண்ண மாட்டாங்க. அந்த பையன் வந்து ஒரு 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 செக்டரில் அந்த பையன் விட்டு போயிடுவான். விட்டு போயிடுவான்னா அவங்க வீட்டில் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லி அவனை வெளிநாட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிடுவான். அந்த மாதிரி இன்னொரு செக்டரில் காலேஜ் படிக்கும்போது பார்த்தோன்னா அந்த பையன் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னா இந்த ஃப்ரீ அவுட்டாக இருக்க பசங்க அப்படின்னுவாங்களா அந்த மாதிரி சும்மா ப்ளே பாய் மாதிரி இருந்துட்டு போகிற மாதிரி ஒரு கேரக்டர். அவன் வந்து ஒரு கேரக்டர், எனக்கு உனக்கு செட் ஆகுது நான் அப்பயே சொன்னேன் நீ கேட்கல அப்படின்னுவான். ஆனால் இவன் ரொம்ப சீரியஸாக இருப்பான். சரி, இந்த பொண்ணு வந்து இந்த ஹீரோயின் வந்து Anjali Sivaraman வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு டப் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா டேரக்டரே வர்ஷா பரதே டப் பண்ணியிருந்தாங்க. வர்ஷா பரத் ஆல்ரெடி வந்து வட சென்னை, அதுக்கப்புறம் வந்து என்ஹெச் ஃபோர் இதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Vetrimaaran சாரோட அசோசியேட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அண்ட் ஒரு பொண்ணை பற்றி சொல்லும்போது ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, வர்ஷா பரத் வந்து ரொம்ப அழகாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு பொண்ணுடைய தாட்ஸ் என்ன, அவள் எப்படி பேசணும்னு நினைக்கிறா, அவங்க அப்பாட்ட எப்படி பேசுகிறா, அவங்க ரொம்ப லிட்ரலாக வந்து சி அதை ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா பேசும்போது இல்லை, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பிராமின் கம்யூனிட்டியை வந்து அட்டாக் பண்ணி பண்ணிட்டாங்க இந்த படம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சர்ச்சையாக பேசுனாங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். ஆனால் என்ன அப்படின்னா பொதுவாகவே வந்து பிராமின்ஸ் ஃபேமிலியில் வந்து ஒரு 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 கன்சர்வேட்டிவ் ஃபேமிலி, நாங்கள் ரொம்ப டிசிப்ளின், நாங்கள் கடவுள் பக்தி ஜாஸ்தி, நாங்கள் இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு ஒரு கோட்பாடு ஒன்று வச்சுருப்பாங்க. அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காமிக்கிறதுக்காக, அதாவது என்னன்னா ஒரு தெளிவுபடுத்தி காமிக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு கம்யூனிட்டி இது படி. மற்ற கம்யூனிட்டியில் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாமர மக்கள் who are all not Brahmins, நான் அதாவது பிராமின் அல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து குடும்ப பழக்கங்கள் இருக்கும், அவங்க அவங்கள்ட்டையும் இருக்கு. பட் இப்போ அந்த இந்த களத்தில் நிறைய வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் நான் பிராமணர் சமுதாயத்தில் உள்ளவங்க அவங்கள பற்றின அந்த ஃபேமிலிஸ் அதெல்லாம் பற்றி சொல்றது நிறைய கதைகள் வந்துச்சு. ஸோ இந்த சமூகத்தில் சொல்லும்போது ஒரு பெண்ணுடைய மனசு என்ன இருக்குன்னு அது ஆக்சுவலாக இந்த படத்தை நீங்கள் அந்த கண்ணோட்டத்தோட தான் பார்க்கணும். இது இது எந்த சமூகத்தையும் குறை சொல்லும் படமே அல்ல. இந்த படம் வந்து அந்த மாதிரி எந்த சமூகத்தையும் குறை சொல்லலை. அம்மா பொண்ணு அவன் வந்து ஒரு ஒரு அவங்க அப்பாட்ட பேசும்போது இல்லை, தோசை போட்டு அவங்க அப்பாட்ட பேசும்போது இல்லை, அங்கே என்ன பேச்சு, இங்கே கிச்சனில் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னா. ஸோ இந்த அம்மா கேரக்டர் என்ன, அது பிறகு ஒரு ஒரு ஷார்ட்டில் வந்து சொல்லுவோம், அம்மா நீ எது செஞ்சாலும் கரெக்டு, நான் எது செஞ்சாலும் தப்பு, அன்னைக்கே நீ வந்து நீ விட்டுருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும். ஆக்சுவலாக என்ன சொல்றாங்கன்னா, டீனில் அந்த பையனை பார்த்தேன், எல்லாரும் தான் பையனோட பேசிகிட்டு இருந்தாங்க, அப்பயே நீ வந்து நல்லா படி இதெல்லாம் முடி அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா எனக்கு இந்நேரம் லைஃப் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு ஷார்ட்டில் towards end of the film சொல்லுவான். அது வந்து உண்மைதான். ஏன்னா எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு எண்ணங்கள் வரும்பொழுது பின்னாடி அவங்க ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிடக்கூடாது. அவங்க லைஃப் நல்லா அமைஞ்சிருச்சுன்னா ஓகே. பேரண்ட்ஸோடைய பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா, இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை தடுக்க போய் அந்த விஷயம் தடுத்து இன்னொரு விஷயம் அமையும் போது அது ரொம்ப மோசமாக இருந்தால் நானே பண்ணது கரெக்டாக தானே இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடும். அதுதான் அந்த படத்தில் வந்திருக்கு. So it is very tedious to react with the kids as a parent. And கிட்ஸுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா, அப்பா கிட்ட எப்படி சொல்றது, அம்மா கிட்ட எப்படி சொல்றது அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜானர் உள்ள ஒரு கதை அது. அண்ட் இதில் Anjali Sivaraman acting was fantabulous, ஒரு அமேசிங் ஆக்டிங். இந்த படம் வந்து இல்லை, பொதுவாக பெண் பிள்ளைகளை பெற்றவங்க எல்லாருமே வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் போய் பார்க்கணும். பேரண்ட்ஸ் எல்லாம் இந்த படம் பார்த்தா சி நம்மக்கிட்ட மறைக்கிற, நம்மக்கிட்ட சொல்ல தயங்குற சில விஷயம் இருக்கும். அந்த சொல்ல தயங்குற மறைக்கிற ஒரு சில விஷயத்த அந்த படத்தில் காமிச்சிருக்கிறாங்க. So it is very open. See ஆயிரம் இருந்தாலும் அவங்களும் ஒரு காலத்தில் அடல்ட் ஆகி அவங்களும் ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு இன்னொரு லைஃபுக்காக போக போகிறாங்க. என்றைக்குமே அவங்க நம்ம குழந்தைன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போது அந்த ஏஜ் வரும்போது அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஒன்று இருக்குது. அதுதான் இந்த படத்தில் வந்து சொல்ல வந்த ஒரு விஷயம். ஸோ அவ்வளோ அழகாக அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் மதருக்கு அம் பொண்ணு கேரக்டர் அஞ்சலி சிவராமனுக்கு வந்து வர்ஷா பாரத் அவங்களுக்கு டேரக்டரே வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் மதர் கேரக்டர் நிஷாந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நிஷாந்தினே வருது, ஓகே, அவங்க பேர் சாந்தி பிரியா, அவங்க நிஷாந்தி தான். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த செண்பகமே செண்பகமேல வந்தவங்க தான் அவங்க பாட்டில், க எங்கள் ஊர் பாட்டுக்காரனில். ஸோ அவங்க சாந்தி பிரியா வந்து வாய்ஸ் வந்து ஆர்த்தி கொடுத்துருக்காங்க. That is Vetrimaaran உடைய ஒய்ஃப், அவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலாக அந்த படத்தில் வந்து அந்த கதைகளில் அவங்க சொன்ன டப்பிங் அண்ட் சவுண்டிங் எல்லாம் of the film was extraordinary. ஒரு ஒரு கதையை நம்ம கேட்குறப்ப இல்லை ரொம்ப தெளிவான சவுண்ட் வேணும், மியூசிக் வந்து அங்கங்கே டாமினேட் பண்ணக்கூடாது. அந்த வகையில் வந்து இந்த படத்துக்கு மியூசிக் Amit Trivedi பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படம் ஏகப்பட்ட ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் லாட்டர் ராட்டர்டாம் போயிருக்கு. Seventh February two twenty twenty ஃபைவ்லேயே வந்து ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போன படம். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது Vetrimaaran சார் மட்டும் இல்லை, அனுராக் காஷ்யப் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி ஆக்டர், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த மாதிரியான படங்கள் உண்மையிலேயே சொல்கிறேன், Vetrimaaran உக்கு ஒரு ஒரு டேரக்டருடைய ஸ்ட்ரென்த் என்ன, அந்த டேரக்டர் வந்து எவ்வளோ சிறந்த ஒரு டேரக்டருங்கிறது அவங்களோட அசிஸ்டண்ட்டு அவங்க அசோசியேட்ஸ்லாம் படம் பண்ணும்போது தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து வர்ஷா பரத் வந்து அதில் படம் பண்ணுறப்போ it shows the the perfectionist of the film making. So Vetrimaaran sir எப்படிப்பட்ட ஒரு ஃபிலிம் மேக்கர் அப்படிங்கிறது ஒரு, அதாவது சொல்லுவாங்கல்ல, சிஷியரை பார்த்து குரு யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா அந்த மாதிரி இருந்தது film making. It's a very neat film. இந்த படம் வந்து தவிர்க்கப்படுற ஒரு மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணப்படுற படம் அல்ல. இது எல்லாருமே ஒரே கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடாது. ஆக்சுவலாக ஆனால் இதில் ஒரு பொண்ணை தப்பாக சொல்லுங்க, அந்த பொண்ணு தப்பே கிடையாது. இந்த படத்தோட டைட்டில் badgirl கிடையாது. ஆக்சுவலாக இந்த படத்தோட டைட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு டீன்ஸ் அப்படின்னு வச்சிருக்கணும். அதை பார்த்திபன் சார் வச்சுட்டார். அதனால் இந்த படத்துக்கு வந்து டைட்டில் பேட் கேர்ள்னு வச்சிருக்காங்க. பேட் கேர்ள்னு வச்சா என்னன்னா சமுதாயம் சொல்லுதுல்ல, இந்த பொண்ணு கெட்ட பொண்ணுடா அப்படின்னு சொல்லி. அதாவது என்னன்னா எப்பவுமே ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இல்லை, பசங்க பட்டுன்னு சில சமயத்தில் ஒரு பொண்ணு வந்து ரெண்டு பையனோட பேசிகிட்டு இருந்தேன், அவளுக்கு இன்னொரு லவ் வந்துருச்சுன்னா அதை தப்பாக பேசுறதுக்கு தயங்கவே மாட்டேங்கிறாங்க அந்த சொசைட்டியில். அது தப்பே கிடையாது. அவ ஆண்களுக்கும் அதே மாதிரி வருது இல்லை, அப்போ ஆண்களை எப்படி சொல்லுவீங்க? அதனால் see both are in teens. பதிமூணுலேருந்து பத்தொம்போது வயசில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே உணர்வுகள் உண்டு. அந்த ரெண்டு பேருக்குமே வந்து ரிலேஷன்ஷிப்பு இதெல்லாம் என்னன்னே புரியாது. இப்போது நமக்கு வந்து ஒன்று ஒரு இதுதான் இன்ஃபாக்சுவேஷனா, இது காதலா, இதுதான் லைஃபா அப்படிங்கிறது புரியாமே இருக்கும். அந்த புரியாமல் இருக்கும் பொழுது நம்ம சில விஷயங்களை வந்து மைனஸ் ஆகும், ப்ளஸ் ஆகும், பிரச்சனை வரும், நம்ம மனசு உடஞ்சி போயிடுவோம், அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, குறிப்பாக டீனில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு parents should be very much supportive. அப்படி சப்போர்ட்டிவாக இருந்தால் மட்டும்தான் அவங்களோட லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ எல்லாருமே அந்த ஏஜை கடந்து தான் வந்திருக்கோம். நம்ம ஏஜில் பண்ணாத ஒரு விஷயம் கிடையாது. அவங்க ஏஜில் அதே மாதிரி வரும்போது நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். அவங்கள்ட்ட நிறையா பேசணும், அவங்கள பேச விடணும், அவங்களுக்கு அவங்கள டெசிஷன் எடுக்க விடணும். டெசிஷன் எடுத்துகிட்டு பார்த்தியா இது சரியாக இருக்குது சரியாக இல்லைங்கிறத சொல்லணும், அனலைஸ் பண்ண விடணும். உண்மையிலேயே வந்து Bad Girl is a very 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 nice film. ஒரு ஒரு அந்த படம் பார்த்தா நமக்கு வந்து புரியும். நான் அந்த ஆங்கிள் தான் பார்த்தேன், எனக்கு அதில் தப்பாக எதுவுமே தெரியல. அந்த ஆங்கிள் என்னன்னா ஒரு பெண்ணை பற்றி தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று இருப்பாங்க. சி முப்பது வயசான என்ன, முப்பத்தஞ்சு வயசான நம்முடைய சக தோழியாக இருக்கிறவங்கள வந்து அவங்கள அவங்க மனசை புரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிறவங்க தான் எனக்கு தெரிஞ்ச சமுதாயத்தில் ஆண்கள், அதை தெரிஞ்சுக்கிறவங்க தான் பேரண்ட்ஸ் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ அதனால் அந்த அந்த responsibilities for every one. So அப்படிப்பட்ட ஒரு நல்ல படத்தை தான் எடுத்திருக்காரு badgirl அப்படிங்கிற படத்தை. பட் இந்த படத்துக்கு அப்புறம் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன்னு Vetrimaaran சொல்லிட்டாரு. அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. Vetrimaaran சார் ரொம்ப உங்களை ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் அந்த மாதிரி சோஷியல் மீடியாக்களையும் பெண்கள் வந்து கொஞ்சம் டக்குன்னு யோசிக்காமல் ஏதாவது பேசிடுவாங்க. அது மாதிரி நிறைய பெண்கள் தான் அந்த மாதிரி வீடியோ போட்டிருந்தாங்க.
அவங்க மேலே தப்பு கிடையாது. அவங்களுக்கு கொஞ்சம் நம்மளை நம்ம வந்துட்டு இருக்கமே, நம்மளை பற்றி ட்ரெய்லரில் அப்படி காமிச்சோன்னா ஐயோ நம்மளை தப்பாக சொல்கிறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அது பெண்களை வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்கிற ஒரு படம். இந்த படத்தை எடுத்ததே ஒரு பெண் தான். அதனால் ரொம்ப நல்ல படம், பாருங்கள். உங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியும், நான் சொன்னது தப்பாக இருந்தால் சொல்லுங்கள். அண்ட் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்ததுங்கிறதையும் சொல்லுங்கள். Bad Girl is a very nice film and it's a must watch film for all the parents. பெற்றோர்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் badgirl.